அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வீடு அப்படின்னு சொன்னாவே அதில் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்குங்க. அதாவது இந்த உலகத்தில் எப்படி நல்லது கெட்டது கலந்தது தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிற வகையில் நம்ம வீட்லேயும் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்குங்க. அது என்ன கெட்டது அப்படின்னு கேட்குறீங்களா? எதிர்மறையான விஷயங்கள் நமக்கு நடந்துகிட்டே இருக்குது, நாம் விரும்பாத விஷயங்கள் நமக்கு நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது கெட்டது. அதுதான் நாம் எதிர்மறையான விஷயங்களை நடக்க விடாமல் நாம் எப்படி நாம் காத்துக்கொள்வது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே நம்ம வீட்டில் தீய சக்திகள் அல்லது இந்த மாதிரி எதிர்மறையான விஷயங்கள் அப்படின்னு சொன்னால் அதை எப்படி தடுத்து நம்ம வர்றது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். குறிப்பிட்டு தீய சக்திகளும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால திடீர் அப்படின்னு நமக்கு வீட்டில் தேவையில்லாத சண்டை பிரச்சனை இவையெல்லாம் வரும். நீங்கள் ஒரு சின்னதாக கடன் வாங்குறீங்க அப்படின்னா கூட அந்த கடன் உங்களுக்கு சிறிது சிறிதாக பெருகி நிறைய கடனாக உங்களால் கட்ட முடியாத அளவுக்கு வரலாம். திடீரென ஒரு விபத்து நடக்குது, திடீர்னு ஒரு அடிப்படுது, உங்கள் வீட்டில் ஏதாவது மனசில் நிம்மதியே இல்லை அப்படின்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய நடமாட்டம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் என்ன மாதிரியான விஷயங்களா ஆன்மீக தகவல்களாக சொல்லி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உணர்ந்திருக்கீங்களா? அதாவது பொதுவாக ஒரு நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பொருளை கண்ணாடி போட்டு உடச்சிட்டோம் அப்படின்னா கூட அது கெட்ட சகுனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளுக்கும் உங்களுக்கு நடந்த ஏதாவது ஒரு சம்பவத்துக்கும் தொடர்பு படுத்தி பார்த்துருக்கீங்களா? அதே போல் நீங்கள் நினைத்தது மிகவும் நன்மையாக இது எந்த விஷயம் நடந்தது, அதே போல் இந்த விஷயம் எனக்கு நான் நினைத்த மாதிரியே நடக்கலை அப்படின்னெல்லாம் உங்களுடைய அனுபவத்தில் இந்த நல்ல சக்தி கெட்ட சக்தி தெய்வீக ஆற்றல் இவையெல்லாம் உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு மகாலட்சுமி தாயை பிடிக்கும் அப்படின்னா மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்களா? இந்த பிரச்சனை ஏன் எனக்கு வந்துச்சு, இதை எப்படி நான் முடிக்கணும், எப்போ தான் நான் இதிலேருந்து மீண்டு வருவேன் அப்படின்னு தெரியாமல் குழம்பிட்டு இருக்கீங்களா? நிறைய பேர் இப்படி தாங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஜோதிடர்கள்கிட்ட போய் பரிகாரம் செய்யும்போது கண்டிப்பாக அதற்கான பலனை பார்க்குறாங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். குறிப்பிட்டு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது உங்கள் வீட்டில் அடிக்கடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய சூழலில் ஏதோ ஒரு மாற்றம் இருக்கிறத நம்மளால் உணர முடியுங்க. ஆனால் அவை எதனால் நடக்குது அப்படிங்கிறத சரியாக புரிந்து கொள்ள முடியாது. இவ்வாறு சூழல் மாறும்போது நாம் மிகவும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எதிரிகள் என்பது இயல்பான ஒரு விஷயந்தான். எதிரிகள் நாம் வீழ்ந்து விட வேண்டும் அப்படின்னு தான் சில பேர் முரண்பாடான காரணங்களை கொண்டு முரண்பாடான விஷயங்களை செய்வாங்க. அதாவது ஏதேனும் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்ப்பு அவர்கள் பக்கம் சாதகமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் செய்வாங்க. அது நமக்கு எதிர்வினையாக அது தாக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படக்கூடியது. அதெல்லாம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்க்கும்போது ஒரு மண்பானையை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் துளசி இலையை போட்டு வைங்க. துளசியை போட்டு அந்த உடனே போட்ட உடனே அந்த இலை வாடி விட்டது அப்படின்னா உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு எதிர்மறையான தீய சக்தி இருக்கிறதா அறிகுறி. அதே போல் இலை வாடவில்லை அப்படின்னா வீட்டுக்குள்ள ஆபத்துகள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் ஒரு எலுமிச்சம்பழம் மாலையை உங்களுடைய கையால் கோர்த்து அதை நீங்களே அருகில் இருக்கக்கூடிய காளியம்மன் கோவிலுக்கு கொண்டு போய் பூஜைக்கு கொடுங்க. பிறகு அங்கு அந்த அதில் இருக்கக்கூடிய ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு வாங்க. ஏதேனும் ஒரு இடத்துல வைங்க. அந்த பழம் கொஞ்ச நாளில் வாடிடும். அதை 1-2 நாள்லேயே வாடி போயிடும். மேலும் தீய சக்திகள் அந்த பழம் வாடும்போது இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதற்கு மாறா நீங்கள் காளியம்மன் கோவிலில் கொடுத்து வாங்கிட்டு வந்த அந்த எலுமிச்சம்பழம் அழுகியது போல ஒரு தோற்றத்தில் பூஞ்சைகள் படர்ந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு எதிர்மறையான ஆற்றல் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் தலையை சுற்றி பின்புறமாக வீசிட்டு வந்துருங்க. பிறகு நீரோடையில் கூட போடலாம், அதனால் எந்த தப்பும் கிடையாது. உங்களுக்கு பிடித்த கஷ்டமெல்லாம் இதோட நீங்கி போகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு செஞ்சுட்டு வாங்க. இப்படி எதிர்மறை எண்ணங்கள் நம்ம வீட்டில் அதிகம் தென்பட்டா காளி தேவியை சரணடைந்து வழிபாடு செய்யுங்க. அம்பாள் நல்வழி காட்டுவாள் அப்படிங்கிற ஒரு மனதோட இறை வழிபாட்டால் மாற்ற முடியாத விஷயம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாதுங்க. ஆனால் நீங்கள் மனசார நினைத்து வழிபாடு செய்யணும். அதுதான் இங்கு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. நாம் ஏதோ ஒரு கடவுளை வழிபாடு செஞ்சோம், வழிபட்டோம், அதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லாமல் கண்டிப்பாக மனசார நினைத்து வழிபட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு நன்மையே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு நமக்கு நம்ம வீட்டில் பிரச்சனைகள் இப்போது நடந்துக்கிட்டு இருக்கு, அதை நம்ம எப்படி தீர்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரித்து இருக்கிறதோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மைகளும் நடைபெறும். அதே போல் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளிலும் நம்ம நேர்மறையாக இருக்கும் பட்சத்தில் நம்ம சுற்றி நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய வீட்டில் நல்ல தேவதைகள் இருப்பாங்களாம். அவர்கள் எப்போதுமே சதாப்து சதாப்து அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அதனால தான் நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் நன்மை தரக்கூடிய வார்த்தைகளாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் அன்றைய காலத்திலேயே கூறியிருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அப்படி நாம் நன்மைகள் தரக்கூடிய வார்த்தைகளை மட்டுமே உச்சரித்து கொண்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நன்மையாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதில் சந்தேகமே வேண்டாம். அதே போல் அந்த தேவதைகள் சதாப்து அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படியே நடந்து விடுமா? அதே போல் எதிர்மறை வார்த்தைகளை உபயோகித்தோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். அதாவது எதிர்மறை வார்த்தைகளை நாம் யோசிக்கும்போது கண்டிப்பாக அது எதிர்மறையான செயல்களாகவே தான் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம நடந்து போயிட்டே இருக்கோம், நான் விழுந்துருவனோ விழுந்துருவனோ விழுந்துருவனோன்னு நினச்சிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நாம் விழுவோம். அதனால் நாம் அப்படி நினைக்காம என்னால் இந்த இடத்த கடந்து போக முடியும் அப்படின்னு நம்புங்க. கண்டிப்பாக நாம் நடந்து போவோம். நம்மளுடைய வீட்டில் எந்த வித தீய சக்திகளும் அணுகக்கூடாது அப்படின்னா முதல்ல நாம் நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசணும். இதோடு மட்டும் இல்லாமல் தினமும் வீட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து நமக்கு தெரிந்த மந்திரங்களையும் சாமியினுடைய படங்களையோ அமர்ந்து உச்சரிக்கலாம். அப்படி எதுவும் தெரியாத பட்சத்தில் நாம் நம்ம வீட்டில் ஏதோ ஒரு பாட்டு கூட ஒலிக்க வைக்கலாம். அதனால் எந்த விதமான தவறும் கிடையாது. குறிப்பிட்டு நம்ம வீட்டில் எப்போதுமே தீப தூப ஆராதனைகள்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. அதான் நம்ம சலுப்பில் பார்த்துட்டு செய்யாமல் விடுறது, தீபம் வைக்காமல் இருக்கிறது, தூபம் போடாமல் இருக்கிறது, இதுவே முதல்ல தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு தினமும் நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து நமக்கு தெரிந்த மந்திரங்களையும் சாமியினுடைய படங்களையோ அமர்ந்து உச்சரிக்கலாம். அப்படி எதுவும் தெரியாத பட்சத்தில் கைபேசி மூலமாக ஒலிக்க செய்யலாம். இது ரொம்ப நல்லது. மேலும் வெள்ளிக்கிழமையில சாம்பிராணி தூபம் போட்டு வீடு முழுவதும் காட்டுறது ரொம்பவே நல்லது. அனைத்துமே பொதுவாக பலரும் செய்யக்கூடிய காரியங்கள் தான். இதையும் தாண்டி நமக்கு எதிர்மறை ஆற்றல்கள் பிரச்சனைகள் ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நாம் ஒரு பரிகாரத்தை செய்யலாங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருஷ்டி சுற்றி போடுவது ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அன்றைய தினம் காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு ஒரு கண்ணாடி டம்ளர் அல்லது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அது நிறைய தண்ணீரை பிடித்து அதில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டு நம்ம வீட்டில் அரைத்த சுத்தமான மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டு நம்மளுடைய வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் வச்சுடுங்க. அந்த தண்ணீரை யாரும் தொடக்கூடாது. அந்த அளவுக்கு பார்த்து வச்சுக்கோங்க. அன்று இரவு 9 மணிக்கு மேலே இந்த தண்ணீரை எடுத்து கொண்டு போய் நம்ம வீட்டு நிலைவாசல் வழியாக வெளியில் சென்று கால்படாத இடத்துல ஊற்றிருங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு இருந்த எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் ஓடிப்போகும். ஞாயிற்றுக்கிழமை நாம் இது மாதிரி செய்வதன் மூலமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் தீய சக்திகளும் விலகும். நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எளிமையான தண்ணீர் பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நாம் இந்த முறையில் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் விலகும் அப்படின்னு சொல்கிறதால நீங்களும் ஏனோ தானோன்னு நினைக்காம மனதில் நம்பிக்கையோடு இதை செய்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் தீய சக்தி இருக்கிறத எப்படி உணர்ந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற ஒவ்வொரு பயனுள்ள ஆன்மீக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
நன்றி வியூவர்ஸ்.